மன்னார் வளைகுடா முதல் பாக் ஜலசந்தி வரை நீடித்த காற்று சுழற்சி காரணமாக நாகை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நள்ளிரவு முதல் அதிகாலை வரை தொடர்ந்து கனமழை நீடித்து வருகிறது. நாகை, நாகூர், வேளாங்கண்ணி, கீழ்வேளூர், கீழையூர், திருமருகல், திட்டச்சேரி உள்ளிட்ட இடங்களில் தொடர்ந்து கனமழை வெளுத்து வாங்கி வருவதால் அங்கு மக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மேலும் நாகை மாவட்டத்தில் தற்போது பெய்து வரும் இந்த மழையானது கோடை உழவுக்கு உகந்ததாக உள்ளதால் விவசாயிகள் மட்டற்ற மகிழ்ச்சியடைந்துள்ளனர். கடந்த இருபது நாட்களாக வெயிலினால் நிலத்தடி நீர்மட்டம் வெகுவாக குறைந்திருந்தது. கடந்த நான்கு மணி நேரமாக நாகை மாவட்டத்தில் பரவலாக பெய்து வரும் மழையினால் ஓரளவுக்கு நிலத்தடி நீர்மட்டம் உயர்வு என்பதால் தண்ணீர் பிரச்சினை தீரும் என்ற நம்பிக்கை அப்பகுதி மக்களிடம் ஏற்பட்டுள்ளது. நான்கு மணி நேரம் பெய்த மழையின் காரணமாக நாகை மாவட்டம் சேவாபாரதி, டாடா நகர், துறைமுகம், நீலா தெற்கு வீதி, முதலாம் கடற்கரை சாலை, நேதாஜி சாலை, புதிய பேருந்து நிலையம் உள்ளிட்ட தாழ்வான பகுதிகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது.